நாம் தற்பொழுது இருக்கும் இடம் திருவப்பூர் ரயில்வே கேட். இந்த இடத்தில்தான் மேம்பாலம் அமைப்பதாக அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த இடத்தில் மேம்பாலம் அமைந்தால் இந்த இடம் என்னவாகும் என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். திருவப்பூர் ரயில்வே கேட் மேம்பாலம் அமைவதால் ஏற்படும் சிக்கல். புதுக்கோட்டை சமஸ்தானம் காலம் தொட்டு தாய் கிராமமாக திகழ்ந்தது திருவப்பூர்தான். இந்த திருவப்பூரில் மன்னர் காலத்தில் சமஸ்தான மக்களுக்கு வேட்டி, சேலை, பட்டு வேஷ்டி ஆகியவை நெசவு செய்து கொடுத்தனர். திருவப்பூரில்தான் முதன் முதலில் வேட்டி சேலைகளுக்கு சாயம் ஏற்றப்பட்டு வேட்டி துணிமணிகள் விற்பனைக்கு வந்தது. திருவப்பூரில்தான் மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த முத்துமாரியம்மன் கவிநாடு கண்மாய் அருகே சுயம்புவாக தோன்றி இன்று வரை நகர மக்களுக்கு வேண்டும் வரங்களை வழங்கி அருள்பாலித்து வருகிறது. சங்க இலக்கியங்களில் திருவப்பூரை தென் கவிநாட்டு திருவேல்பூர் என்று அழைக்கப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள், கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா மற்றும் பூச்சொரிதல் விழா மாவட்டத்தின் இரண்டாவது மிகப்பெரிய திருவிழா. இந்த திருவிழாவிற்கு சுமார் 1 லட்சம் பக்தர்கள் கூடுவார்கள். 14 நாட்கள் திருவப்பூர் மாரியம்மன் கோவிலில் இருந்து ரயில்வே கேட் வழியாக காட்டுமாரியம்மன் கோவில் வரை அம்பாள் வீதி உலா மிக சிறப்பாக நடைபெறும். இந்த 14 நாட்களும் சமூக ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக பல்வேறு சமுதாய மக்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள் ஆகியவை தொடர்ந்து நடைபெறும்.
பாலம் வந்து நான் முழு மனசோட வரவேற்கிறேன் சார். அது அடுத்தவங்களை பாதிக்காத அளவுக்கு எந்த வகையில் துரிதமாக செஞ்சு நல்ல விதமாக முடிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
திருவப்பூர் ரயில்வே கேட் வழியாக மேம்பாலம் அமைவதால் 6 ஆண்டுகளுக்கு மேல் திருவிழா நிகழ்ச்சிகள், தேரோட்டம் ஆகியவை முற்றிலும் தடைபடும்.
18 வருஷமாக கடை வச்சுருக்கிறேங்கிற பாலம் வரதை பற்றி எனக்கு சந்தோஷம் தான். ஆனால் இங்கே வந்து ஒரு 100-150 கடை எல்லாம் கடைங்க, நிறைய கடைங்க இருக்குது. இதில் வந்து பொருளாதாரம் வியாபாரம் பாதிக்கும். இதுக்கு அரசு வந்து நல்ல நடவடிக்கை எடுத்து நல்லா பாலம் வரைக்கும் சந்தோஷம் தான் எங்களுக்கு. ஆனால் வேறு மாற்று முறையை செய்யணுங்கிறது வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோங்க.
இந்த மரபு சார்ந்த திருவிழாக்களை மீண்டும் ஒருங்கிணைப்பது என்பது கடுமையான பணியாக அமைந்துவிடும். இப்பகுதி மக்களின் சமூக நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமையை சீர்குலைக்கும். எனவே ரயில்வே மேம்பாலத்தை கருவப்பிளான் கேட் பகுதியிலேயே அமைக்க வேண்டும். இந்த பகுதியில் ஒரே ஒரு பாலம் கட்டினால் மட்டுமே போதுமானதாக இருக்கும். ஆனால் திருவப்பூர் ரயில்வே கேட் 5 சாலைகளின் சந்திப்பாக உள்ள நிலையில் மேம்பாலம் அமைந்தால் இப்பகுதி மக்களின் பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதித்துவிடும்.
பாலம் வந்து அவசியமாக வேணும். ஏன்னா பல விதமான நன்மைகளும் உண்டு. அது கடை வீதி பாதிப்பு இல்லாமல் கொண்டாடுறது ரொம்ப முக்கியம். எந்த மக்களுக்கும் இடைஞ்சல் இல்லாமல் அதுக்கு கொண்டாடுறது அவசியம். அது வந்து பாலம் வந்து ஏன் வர்றதுக்கு நம்ம வேணுங்கிறன்னா விபத்துகள் தவிர்க்கப்படும். முதல்ல விபத்துகள் தவிர்க்கப்படும். ரொம்ப விபத்துகள் ஆகுது இதனால. பல விதமான இடைஞ்சல்கள், விபத்துகள், வண்டி போக்குவரத்து இடைஞ்சல்கள் எல்லாமே நடக்குது. அதனால் அவசியம் வேணும்.
மேலும் இப்பகுதியில் மேம்பாலம் அமைக்கும் பட்சத்தில் ஆக்டோபாஸின் 5 கரங்களாக மிகப்பெரிய இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து ரவுண்டானா உடன் கூடிய பாலம் அமைக்க முடியும். இதற்கு பொருட்செலவும் நீண்ட வருட காலமும் பிடிக்கும். மேம்பாலம் அமைக்க நினைக்கும் முற்போக்கு சிந்தனைவாதிகள் இப்பகுதி மக்களின் நலனையும் பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் சிந்தனையும் மனதில் கொள்ள வேண்டும்.
பாலம் வர ரொம்ப அவசியம்தான். அதனால் கடைகளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல், எதுவும் இல்லாமல், பாதிப்பு இல்லாமல் போட்டால் நல்லது தான். ரொம்ப ரொம்ப அவசியம்தான். பாலம் ரொம்ப முக்கியம். ஆமாம், டிராஃபிக்கெல்லாம் ரொம்ப ஜாம் ஆகுது. ஆமாம், கடைகளுக்கு பாதிப்பு இல்லாமல் வந்தால் ரைட்டு, ஓகே. பொருளாதாரம் ரொம்ப இதாக இருக்குது.
திருவரங்கத்தை எவ்வாறு காவிரி சூழ்ந்துள்ளதோ அதேபோல் திருவப்பூர் உள்ளிட்ட நத்தம்பண்ணை, அம்பாள்புரம், ஐயங்கோன்பட்டி, பெருமாள்பட்டி உள்ளிட்ட கிராமங்களை ரயில்வே தண்டவாளம் சூழ்ந்துள்ளது.
பாலம் வர்றது எல்லாருக்கும் நல்லது தான், பொதுமக்களுக்கும் நல்ல ஒரு செயல்பாட்டில் உள்ளது தான். ஏன்னா நாங்களாம் இங்கே கடை வச்சு ரொம்ப வருஷமாக இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், ஜனங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் திருவிழா நடக்குது, பல கோடி மக்கள் வர்றாங்க அம்மன் மேலே ஒரு நம்பிக்கையாக. அதே மாதிரி எங்களுக்கும் அந்த நம்பிக்கையும் இருக்குது. அதனால் இந்த பாலத்துங்க வந்து எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் கொஞ்சம் அவுட்டராக போட்டு இது பண்ணாங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் நல்ல சந்தோஷம் தான். அதே மாதிரி கடைகளுக்கு வந்து எந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு பண்ணி கொடுத்தா நல்லது.
பாலம் கட்டும் பணிகள் ஆரம்பித்தால் 15,000 மக்கள் காலை மாலை புதுக்கோட்டை செல்ல சின்ன ரயில்வே கேட் மற்றும் குட்செட் ரோடு சாலையை பயன்படுத்தும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த சுற்றுப்பாதை 7 கிலோமீட்டர் அளவிற்கு சுற்றி செல்லும் நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள்.
இப்போ மேம்பாலம் வர்றது வந்து வரவேற்கிறதா எதிர்க்கிறதா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுங்கிறது நிறைய பேர்த்துக்கிட்ட மாறி மாறி இருக்குது. சிறு தொழில் பண்ணி இந்த தொழிலுக்காக தினம் வட்டிக்கு தினம் பணத்தை வாங்கி பணம் கொடுத்துட்டு இருக்கவங்க இந்த மேம்பாலம் வர்றதை எதிர்க்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா திடீர்னு இந்த கடைகள்லாம் காலி பண்ணி வேறு இடத்துக்கு மாறும்போது அவங்க தினமும் அந்த பணம் கட்டிக்கிட்டு இருக்கவங்க கஷ்டப்படுவாங்க. அடுத்து சொந்த கட்டடம் இருக்கவங்களுக்கு கூட பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு இழப்பீடுகள் வந்துடும். ஆனால் நிறைய பேர் இங்கே வாடகை கட்டடத்தில் தான் இருக்கோம். இப்போ நான் கூட வாடகை கட்டடத்தை தான் மெடிக்கல் நடத்திக்கிட்டு இருக்கேன். திடீர்னு வந்து இந்த இது செய்யும்போது அதாவது வரவேற்கணும். அதாவது நகரம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு போகுது, பொதுமக்களுடைய சௌரியத்துக்காக தான் இந்த மேம்பாலம் வருதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் நிறைய ஏழை எளிய வியாபாரிகளும் பாதிக்கப்படுறாங்க.
மேலும் திருவப்பூர் திருக்கோவர்ணம் இணைப்பு சாலை ஆனது உத்தேச வரைபடத்தின் சுரங்கப்பாதையாக மாற வாய்ப்புள்ளது என்று கூறப்பட்டுள்ளது.
திருவப்பூர் முக்கியமாக பாலம் தேவை தான் சார். ஆனால் வந்து மிக விரைவில் கட்டி யாருக்கும் வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு பண்ணி எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சு தர முடியுமோ அதை பண்ணணும். திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொஞ்சம் பெரிய கோயில். இங்கே திருவிழா நடக்கும்போது பயங்கர இடைஞ்சல், இடையூறுதல், டிராஃபிக்கெல்லாம் இருக்கும். அது எல்லாம் இது பண்ணணும்னா நீங்கள் சரியானபடி சீக்கிரம் எவ்வளோ விரைவாக கட்டி முடிக்கிறாங்களோ கட்டி கொடுக்குறது நல்லது. பாலம் இல்லாமல் போக்குவரத்துக்கு ரொம்ப இடையூறுதலாக இருந்துச்சு சார். பாலம் வந்துச்சுன்னா போக்குவரத்து இடையூறுதல் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்.
சுரங்கப்பாதையானது மழைக்காலத்தில் மழைநீர் தேங்கினால் எவ்வளவு அவஸ்தை உண்டாகும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. உயர்ந்த தூண்களுடன் கூடிய மேம்பாலம் மட்டுமே மக்களுக்கு ஓரளவு தொல்லையிலிருந்து காப்பாற்றும்.
தமிழக முதல்வருடைய ஆணைக்கு நாங்கள் அனைத்து உடைய மக்களும் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் அனைவருக்குமே நல்ல இடையூறு இல்லாமல் விரைவாக செய்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது குறித்து மக்களின் கருத்து கேட்ட பின்னரே மேம்பாலம் அமைக்கும் பணியை தொடங்க வேண்டும் என்பது சமூக நல ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.